அதிரடியான பல சம்பவங்கள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து மகாநதி சீரியலில் நல்ல விதமாக ஏதாச்சும் ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னமும் வந்து நாளாக நாளாக மோசமான முடிவுகளை தான் வந்து இப்போ விஜயும் காவேரியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காவேரி தன்னுடைய தங்கையுடைய உயிருக்காக, அதாவது என்னென்னா தங்கையுடைய பிரச்சனை முதல்ல எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா மண்டையில் கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மண்டையில் தான் அவங்களுக்கு கோளாறாக இருக்குது. அவங்கள கூப்பிட்டு போய் ஒரு டாக்டரை பார்த்து ஒரு தெரபிஸ்ட்டை பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத தீர்த்து வச்சு, இந்த பாருமா உனக்கு வந்து நிவின் மேலே இருக்கிறது காதல் கிடையாது, உங்கள் அப்பாவுடைய மரணத்துக்கு பிறகு வந்து உனக்கு வந்து ஒரு ஒரு செக்யூர்டான ஃபீலிங் கிடைக்கல, அப்பா திடீர்னு இறந்துட்டாரு, உனக்கு நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு, அந்த சமயத்தை வந்து பாசமாகவும் இருந்தார் அக்கறையாகவும் இருந்தார் அப்படிங்கிறனால ஒரு பாதுகாப்பாக உணர்ந்ததுனால அதை காதல் நினச்சிட்டு இருக்க. ஆனால் அவருக்கு உன் மேலே அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது. அதனால் நிவினை நீ வந்து காதலிக்கிறேன்னு சொல்கிறது காதலே கிடையாது, இது வந்து ஒரு அப்சஷன், அதனால் இதெல்லாம் தேவையில்லமா, அந்த பக்கம் விலகி போமா அப்படின்னு விலக வைக்கணும். ஆனால் அதை பண்ண விடாமல் இப்போ கடைசியில் வந்து அவள் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டானா அவள் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டானா அவரோட உயிர் முக்கியம் இல்லையா நிவின், அதனால நிவின் அவரை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க நிவின் அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறதெல்லாம் கொடுமை. நம்ம ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்கோம். அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் தாங்கிற வார்த்தையை யார் சொல்லிட்டா அப்படின்னு வந்து பார்த்தா விஜய் தான் வந்து நிவின் கிட்ட சொல்லியிருக்காரு. நிவின் செஞ்ச அதில் வந்து தப்பு செஞ்சது விஜய். நிவின் உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இன்னொருத்தர் பொண்ணோட மனசு என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்காமலே உடனே இவங்க ஒருவரும் உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போயே அந்த வீட்டில் இருக்கவங்கள்ட்ட நான் நல்ல பேர் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து யமுனாவுக்கு நல்லது செய்கிற பேர் வழி அப்படின்னு இறங்குனது அதை விட பெரிய தப்பு. அது இன்னொரு பாயிண்ட். ஸோ இந்த ரெண்டு பேரும் இவங்க இந்த மூணு பேரும் விஜய், காவேரி, நிவின் இவங்க மூணு பேரும் அவங்கவுங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி யமுனா அதை வச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நான் காதலிக்கிறேன், அவர் எனக்கு எனக்கு வேணும், அவர் எனக்கு கிடைச்சா நான் அவரை திருத்திடுவேன், அவரை மாற்றிடுவேன்னு ஏதோ உளறிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்போ கண்டிப்பாக வந்தே தீரணும், நீங்கள் நாளைக்கே நான் உங்களுக்கு கல்யாணம், நீங்கள் வந்து வா நம்பிக்கை கொடுத்தீங்கல்ல அப்படியே வாழ்க்கையும் கொடுத்துருங்க அப்படின்னு கே பேசுகிறத கேட்கும் போதே நாராசமாக இருக்குது. ஒரு சீரியல் தானாலும் கூட கொஞ்சமாச்சும் ஒரு நியாயமாக இருக்கலாம், கொஞ்சம் ஒழுங்காக கொண்டு போகலாம். ஸோ என்னென்னா இந்த இடத்துல தான் இப்போ வந்து பிரச்சனைகள் அதிகமாகி கடைசியில் வந்து இப்போ அவர் வருவாரா மாட்டாரா இல்லை வில்லத்தனமாக முறைக்கிறாரே, அவர் வந்து இந்த பக்கம் யார்கிட்ட சொல்லி போட்டு கொடுத்து குடும்பத்தையே கூட்டு வந்துடுவாரா, சாரதாலேருந்து ஒவ்வொருத்தங்களாக கிளம்பி வந்து என்ன கல்யாணம் வேண்டி கிடக்கா கல்யாணம் அப்படின்னு கங்கா சாரதா இவங்கெல்லாம் வந்துருவாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு இவங்க ட்ரை பண்ணி புஷ் பண்ணி தள்ளினாலும் கூட இது நடக்காமல் இருக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா வந்து இது ஒரு சரியான முன்னுதாரணமும் கிடையாது. சரி ஓகே, அப்போ நிவினி யமுனாவையும் நீங்கள் வந்து கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க? வெண்ணிலாவை கூட்டு வந்து திருப்பி இன்னொரு குட்டி கலாட்டாவை பண்ணுவீங்களா? என்ன எதை நோக்கி இந்த கதை பயணிக்குது? அது சில சமயம் வேகமாக பயணிக்குது, ஏன் அப்படி நடக்குதுன்னு பல கேள்விகள் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.